வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குது. அதனால தான் நல்லதாக பார்த்து உங்கள் கண்ணில் படுது, நல்லதாக நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக இருக்க போது இதை நீங்கள் முதல்ல நம்பணும். மாற்றங்கள் முதல்ல நம்ம கிட்டந்தான் ஆரம்பமாகணும். அதுதான் நிலையான முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த பதிவு துலாம் ராசிக்காரர்களுக்கான பதிவு. கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு சில மாற்றங்கள் நடக்க இருக்குது. இதை பற்றின முழு விவரத்தையும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆகையால் இந்த பதிவை பார்க்க வந்த நபர்கள் நிச்சயமாக அதிர்ஷ்டசாலியாக தான் இருப்பீங்க, பாக்கியசாலிகளாக தான் இருப்பீங்க. ஏன்னா இவ்வளவு பதிவுகள் இருந்தும் இந்த பதிவுக்குள்ளே நீங்கள் வந்திருக்கீங்க, பார்க்குறீங்க அப்படின்றப்ப இதன் மூலமாக கொடுக்கக்கூடிய இந்த கணிப்புகளும் தகவல்களும் உங்கள் வாழ்க்கையில் இறைவனுடைய அருளால் இனி தொட்டதெல்லாம் புண்ணாகக்கூடிய காலமாக உங்களுக்கு மாறணும் அப்படின்னு இந்த நொடி நான் இறைவன்கிட்ட மனதார வேண்டிக்கிட்டு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த 2025 இந்த ஜூன் மாதத்தில் நிகழும் கிரகநிலை மாற்றங்களானது பல்வேறு ராசிக்காரர்களுக்கும் சாதகமான ஒரு சூழலை அப்பப்போ உருவாக்கிட்டு தான் இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த 15ஆம் தேதியில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு இடம் மாறும் சூரியன், குரு மற்றும் புதன் ஆகிய 2 கிரகங்களுடன் இணைந்து பலம் மிக்க 2 ராஜ யோகத்தை உருவாக்குறாங்க. 2 ராஜ யோகத்தை உருவாக்குகிறது இந்த கிரகநிலை மாற்றங்கள். இது சில ராசிக்காரர்களுக்கு மாற்றத்தை, மிகப்பெரிய திருப்பு முனையை இந்த இவங்களுடைய லைஃப்ல இது வரைக்கும் பார்க்காத, அதுவும் கிட்டத்தட்ட 12 வருஷமா இவங்க ஃபேஸ் பண்ணாத சில நல்லதை பார்க்க போறாங்க. அது என்னென்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அது முக்கியமாக துலாம் ராசிக்காரங்க ஜூன் 15ஆம் தேதி 2025 அன்று காலை 6:44 இந்த மணி அளவில் சூரியன் மிதுன ராசிக்கு குடியேறாருங்க. இந்த பயிற்சியின் மூலமாக கிட்டத்தட்ட இந்த துலாம் ராசிக்காரர்கள்னு எடுத்துட்டிங்கன்னா 12 வருஷத்துக்கு பின்னாடி மிதுன ராசியில் சூரியனும் குருவும் இணைவது இவர்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்க இருக்கு. வேத ஜோதிடத்தில் சூரியன் ஆற்றல் மிக்க கிரகமாக பார்க்கப்படுறாங்க. அதே நேரம் குரு ஜீவகாரணியாக கருதப்படுகிறார். ஆக இந்த 2 கிரகங்களின் சேர்க்கை நேர்மறையான ஆற்றலை உருவாக்கி பல நன்மைகளை சில குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகுது. சூரியன் மற்றும் குருவின் இந்த இணைவு ஆதித்ய ராஜயோகத்தை உருவாக்குகிறது. அதே நேரம் மிதுன ராசியில ஏற்கனவே குடியிருக்கும் புதன் சூரியனுடன் இணைந்து புதாதித்ய ராஜயோகத்தையும் உண்டாக்குது. தனது சொந்த ராசியான மிதுனத்தில் புதன் சஞ்சரிப்பதால இந்த ராஜயோகங்கள் எண்ணற்ற நன்மைகளை கொடுக்க போகுது. அதுல துலாம் ராசிக்காரர்கள் அதிக பங்கு வகிக்கிறார்கள். இவர்கள் வாழ்க்கையில இதுவரைக்கும் நடந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டா பல பதிவுகளை நம்ம தெளிவாக பார்த்தோம். துலாம் ராசிக்காரங்க பொறுப்புகளை சுமக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கான விஷயத்தையே மற்றவங்களுக்காக எல்லாம் யோசிச்சு பண்ண மற்ற நேரம்தான் மிச்சம் மீதி இருக்கிற கொஞ்ச நேரத்தை தான் இவங்களுக்காக யோசிப்பாங்க.
அப்படி எல்லாருக்கும் நல்லது நினைக்கக்கூடிய இந்த துலாம் ராசிக்காரர்கள் தான் யாருக்கெல்லாம் நல்லது நினைச்சாங்களோ அவங்க மூலமாகவே மன அழுத்தங்களுக்கும் செல்வார்கள், மன வேதனைகள் அடைவார்கள், மனசுடைஞ்சு போய் உட்காருவாங்க. இது பெரும்பாலும் துலாம் ராசிக்காரங்க இவங்க லைஃப்பில் ஃபாலோ பண்ணக்கூடிய நடந்துட்டு இருக்கிற விஷயங்கள். 3 கிரகங்களின் சேர்க்கை உண்டாகி கிட்டத்தட்ட திரிகிரக யோகம் இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஜாதகத்தில் 9வது வீட்டில் மாற்றத்தை உண்டாக்குது. இதன் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா முதல்ல குடும்பத்தினரின் ஆதரவு நீங்கள் பெறுவீங்க. ஐயா, குடும்பத்தை பொறுத்தளவுக்கு துலாம் ராசிக்காரங்க நல்லது தான் நினைக்கிறீங்க. ஃபேமிலி ஒற்றுமையாக இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் பாருங்கள், அப்படி நினைக்கிற உங்களுக்கு தான் குடும்பத்தினரிடையே பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அதில் குடும்ப ஃபேமிலி ரிலேட்டடாக, சொந்த பந்த ரிலேட்டடாக கூட முழுசாக உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. எப்போ பார்த்தாலுமே உங்கள் மேலே ஏதோ ஒரு கேள்விக்குறிகள் மற்றவங்களுக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நல்லா தான் ஒரு விஷயத்த கரெக்டாக தான் பண்ணுவீங்க, ஆனால் ஏதோ ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இனி அது எல்லாம் மெல்ல மெல்ல மாறும். எந்தெந்த சொந்த பந்தங்கள் உங்களுக்கு ஃபேவரபுளாக உண்மையாக இருக்காங்களோ அவங்களுடைய ஆதரவு இனிமே தான் கொஞ்சம் அதிகமாகும். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் துணை நிற்கும். என்னங்க அதிர்ஷ்டத்தை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டால், ஐயா அதிர்ஷ்டம் என்பது எல்லாருக்கும் நிலையானது இல்லை. உண்மையை சொல்லணும்னா நான் பல பதிவில் சொல்லியிருக்கேன். உண்மையான அதிர்ஷ்டம் துலாம் ராசிக்காரர்களுக்கு என்னென்னா அவங்க உழைப்புக்கான முழு ஊதியமே அவங்க கைக்கு வர்றதே பெரிய அதிர்ஷ்டம். இன்னைய வரைக்கும் துலாம் ராசிக்காரங்க, ஏன் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க, நீங்கள் ஒரு இடத்துல கம்பெனியில் வேலை செய்கிறீங்கன்னா உங்கள் உழைப்புக்கான முழுமையான பலனை பெற்றுள்ளீர்களான்னு கேட்டால் இல்லை. கடுமையான உழைப்பு மட்டும்தான் இருக்கும். வர்ற பணம் உங்களுக்கே போதாது. கைக்கு வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. மாதம் ஆனால் செலவு மட்டும் ரெடியாக இருக்கும். அப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த முறை பார்த்தீங்கன்னா படிப்படியான மாற்றங்கள் தான் உண்டாகும். நான் வந்து உடனே சேஞ்சஸ் ஆயிரும், உடனே பணம் கொட்டும், வீடு வாங்கிடுவீங்க, கார் வாங்கிடுவீங்க, ஆஹா ஓஹோன்னு இருப்பீங்க, இதெல்லாம் நான் சொல்லலை. படிப்படியான மாற்றங்கள் தான் உண்டாகும். அதற்கு நீங்கள் தயாராகணும். ஏன்னா இதே இவ்வளோ நல்லதை கொடுக்கக்கூடிய இதே நேரத்தில் மனக்கசப்புகளும் உண்டாகிட்டு இருக்கு, மனக்குழப்பங்களும் உண்டாகிட்டு இருக்கு. இதுதான் இந்த கிடைக்கக்கூடிய நல்லதை தடுத்து நிறுத்துறதுக்கான முயற்சிகளை எடுக்குது. ஆனால் அதுக்கு நீங்கள் இடம் தராதீங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் நாட்டம் அதிகரிப்பதை பார்ப்பீங்க இந்த காலகட்டம். அதுவும் குடும்பத்தோடு சேர்ந்து ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் மேற்கொள்ளலான்ற ஐடியா வரும். போயிட்டு வாங்க, தாராளமாக போயிட்டு வாங்க. முடிஞ்சால் அப்படி அந்த பயணம் அமையுது, ஆன்மீகத்துக்கான பயணம் மேற்கொள்ள போகிறீங்கன்ற ஒரு ஆப்ஷன் கிடைச்சதுன்னா மறக்காமல் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வந்துருங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும். அதான் நான் பல பதிவுகளில் நான் தெளிவாக சொன்னேன், நம்மளுடைய பங்கு இங்கே அதிகமாக இருக்கணும்.
துலாம் ராசிக்காரங்க ஒரு ஃபார்முலாவை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. என்னென்னா, ஒரு 50% உங்கள் ஜாதகம்னு வச்சுக்கோங்க. உங்கள் லைஃப்பில் ஒரு 50% நீங்கள் தான். நீங்கள் எங்கே இருக்கீங்க, யார் கூட பேசுகிறீங்க, யார் கூட பழகுறீங்க, உங்களுக்கு எந்த மாதிரி எண்ணங்கள் ஓடுது, நீங்கள் எதை நோக்கி போகிறீங்க, இதையெல்லாம் சேர்த்து உங்களுக்கு 50% என்ன நடக்குன்றது நிர்ணயம் செய்யப்படுது. அதே போல் இந்த ஜாதகத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய கிரகநிலைகள் பொறுத்தும் 50% வருது. இது ரெண்டும் ஒன்றா சேர்ந்து 100% அடுத்து என்ன நடக்குதுன்றது நிர்ணயம் செய்யப்படுது. இப்படி ஒரு ஃபார்முலாவை நீங்கள் இதை நான் வந்து உங்களுக்கு இப்படி நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்கன்னு சொல்ல வரேன். இப்படி ஒரு ஃபார்முலா வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், உங்களுடைய ஜாதகத்தை போய் ஒரு ஜோசியர்கிட்ட கொடுத்து பார்க்குறீங்க. அவர் பார்க்குறாரு, சரி ரைட் ஓகே, உங்களுக்கு இப்படிப்பட்ட அமைப்புகள் தாங்க இருக்குது, இதில் சில அமைப்புகள் இருக்குது, சில அமைப்புகள் இல்லை, இதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு ஒரு சில விஷயத்த உங்களுக்கு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அந்த இடத்துல? சரி, அங்கே யோகமாக இருக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் ஓகே, ரொம்ப சந்தோஷம், நல்லது இருக்குன்னா நல்லதே நடக்கட்டும், சரி. ஆனால் சில அமைப்புகள் இல்லாமல் இருக்கும் பாருங்கள். பெரும்பாலான நபர்களுக்கு இந்த தொழிலுக்கான அமைப்பு இருக்காது, வேலைக்கான அமைப்பு இருக்காது, வருமானத்திற்கான அமைப்பு இருக்காது. பார்த்தா தொடர்ந்து அவங்க கஷ்டப்படணும் தான்னு அவங்க ஜாதகத்தில் இருக்கும். ஜோசியரும் பார்த்துட்டு என்ன சொல்லிடுவார், ஐயா அவங்க ஜாதகத்தில் இதுதான் இருக்குது, வேறு வழி இல்லை, கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், வேணால் இந்த பரிகாரம் வழிபாடு இதெல்லாம் வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய பட்சத்தில் ரொம்ப சந்தோஷம்ன்றவாங்க. அப்போ இந்த இடத்துல நீங்கள் புத்திசாலித்தனமாக என்ன பண்ணணும்னா, மீதி 50% உங்களை நம்பி இருக்குது பார்த்தீங்களா, இதில் நிறைய மாற்றத்தை நீங்கள் கொண்டு வரணும். ஏன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு தான் இது கண்டிப்பாக பர்ஃபெக்டாக 100% மேட்ச் ஆகும் இந்த ஃபார்முலா. ஏன்னா நிறைய திட்டங்கள் மனசில் வச்சுருக்கீங்க, ஆனால் அதையெல்லாம் வந்து நடைமுறைப்படுத்துகிறப்ப ஏதோ தடங்களும் தாமதங்களும் தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு போக விடாமல் தடுத்து தடுத்து நிறுத்துது. அதே போல் கடன் ப்ராப்ளம், தற்போதைய காலகட்டத்தில் இந்த கடன் பிரச்சனை தொடர்ந்து உங்களை துரத்திக்கிட்டே இருக்குது. புதிய வேலை தொடங்குறோம், புதிய தொழில் தொடங்குறேன்னு கடன் வாங்கினவர்களுக்கு இன்னும் அந்த கடனை திருப்பி செலுத்தாத மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய சில சூழ்நிலைகள் உருவாயிருக்கும். முருகன் வழிபாடு தான் இந்த முறை உங்களுக்கும் கை கொடுக்க போகுது. அதே போல் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் கொடுக்கக்கூடிய சில வாய்ப்புகளையும் துலாம் ராசிக்காரங்க பயன்படுத்திட்டீங்கன்னா வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். செவ்வாய் பகவான் ஆட்சிப்படி பார்த்தோம்னா அடுத்த 45 நாட்கள் செவ்வாய் பகவானுடைய ஆட்சி அவருடைய தாக்கம் இருக்கும். சரிங்களா? வாய்ப்புகளை உங்களை தேடி வர வைப்பார் செவ்வாய் பகவான். அதிர்ஷ்ட தெய்வமாக உங்களுக்கு முருகப்பெருமான் தான் மாறுவார். பாருங்கள், அதுக்கு தான் நான் சொன்னேன், திருச்செந்தூருக்கு நீங்கள் ஆன்மீக பயணம் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும் துலாம் ராசிக்காரங்களுக்கு. அப்படி வாய்ப்பு அமைதுனா திருச்செந்தூர் முருகனுக்கு போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் முருகனை போய் வழிபட்டுட்டு வாங்க. அந்த கடலில் குளிச்சு திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வந்தீங்கன்னா எல்லா சோகங்களும் கவலைகளும் வேதனைகளும் கடன் பிரச்சனைகளும் படிப்படியாக தீர ஆரம்பிக்கும்.
ஏன்னா நீங்கள் உடல் அளவில் மட்டும் இல்லை, மனதளவுலையும் பாதிப்புகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அங்கே நல்லாயிரும், அப்புறம் நல்லாயிரும், இப்போ நல்லாயிரும், நாளைக்கு நல்லாயிரும், எல்லாம் மாறிடும், அப்படி இப்படின்னு எல்லாரும் சொல்கிறத கேட்டு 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 ஆனால் எந்த மாற்றமும் வரலையே அப்படின்ற ஒரு விரக்திக்கு போயிருக்கீங்க. அதாவது எப்போ வந்து எல்லா கதவும் மூடிருச்சுன்னு நம்ம நினைக்கிறோமோ அப்போ தான் கடவுள் இன்னொரு கதவை திறந்து விடுவார். இந்த அவ்வளோதான், நம்ம லைஃப் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறப்ப தான் ஒரு ஆரம்ப புள்ளி வச்சு அப்போ தான் உண்மையான வாழ்க்கையே ஆரம்பமாகும். அப்படிப்பட்ட நேரம் தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு. என்னங்க என் வாழ்க்கை இப்படி போயிட்டுருக்குது, ஒன்றுமே எனக்கு எதுக்குடா வாழ்கிறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு நினைத்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி இப்போது 11வது இடத்த குறிக்கிறாங்க. அப்படின்றப்ப இனிதான் வளர்ச்சியை பார்ப்பீங்க. சமுதாயத்திலும் சரி, குடும்பத்திலையும் சரி, மதிப்பு மரியாதை உயரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இதை நீங்கள் முதல்ல நம்பணும். இதை நீங்கள் நம்பினாதான் அது உங்கள் லைஃப்குள்ளே கனெக்ட் ஆகும். சரிங்களா? அதே போல் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஏன்னா சுக்கிர பகவான் ஜூன் மாதம் இந்த 29ஆம் தேதி வரைக்கும் ரிஷபராசியில் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். வார்த்தைகள் மூலமாக வருமானம் அதிகரிக்கிறத பார்ப்பீங்க. நீங்கள் நல்லா பேசக்கூடிய நேரம் இது. சாதுரியமாகவும் புத்திசாலித்தனமாகவும் பேசக்கூடிய நேரம் இது. செவ்வாய் சுக்கிரன் இரண்டாம் இடத்தை பார்க்குறாங்க. இதனால் வருமானம் அதிகரிக்கும். தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா, அதாவது பேச்சின் மூலமாக தான் தொழில் அடுத்த கட்ட முன்னேற்றத்தையும் வருமானத்தையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. நீங்கள் வேணால் பாருங்கள். பேச்சில் கவனம் தேவை. இனிமையான பேச்சு இருக்கணும். அதே போல் நீங்கள் பேசக்கூடிய பேச்சு மற்றவர்களை கவரக்கூடிய வகையில் இருக்கணும், தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும். இதை மட்டும் கடைப்பிடிச்சிங்கன்னா வருமானமும் அதிகரிக்கும், புதிய வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கிட்டத்தட்ட 45 நாட்களுக்கு நீங்கள் பேரும் புகழும் பதவியும் பெறுவதற்கான ஒரு காலமாக இருக்கும். ஆனால் நீங்கள் கரெக்டாக இந்த விதிமுறைகளை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதே போல் உறவுகள் ரீதியாக இருக்கக்கூடிய இந்த மன வேதனைகள், மன கஷ்டங்கள் தீந்தபாடே இல்லை பெரும்பாலும். ஏன்னா இந்த பட்டகாலிலே படுன்றது இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு தான். மனசுடைஞ்சு போய் உட்காந்த இடத்துலையே திரும்ப திரும்ப அதே இடத்துலையே நம்மளை பாதிப்புக்கு உள்ளாக்குற மாதிரி சில நிறைய விஷயங்கள் அவங்க லைஃப்பில் பார்த்துருப்பாங்க. என்னையே ஏப்பா என்னையே வந்து டார்கெட் பண்ணி இப்படி மனசை நோகடிக்கிறீங்க அப்படின்ற அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கை முறையில் சில விஷயங்கள் நடந்திருக்கும். அப்படிப்பட்ட இவர்களுக்கு செவ்வாய் பகவான் ஒரு சிம்மாசனத்தை போட்டு உங்களை வந்து ஆள வைக்க போகிறார், ஆட்சி புரிய வைக்க போகிறார். அழுத காலம் போச்சு, இனி உங்களுடைய ஆட்சி தான். இந்த காலகட்டத்தில் ஒட்டு மொத்தமாக நல்ல பலன்களை நீங்கள் அனுபவிக்க தயாராகிக்கோங்க. இப்படி தாங்க எல்லாரும் வீடியோவில் அப்படி ஆஹா ஓஹோன்றாங்க.
ஐயா, நான் திரும்பவும் அதுதான் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு இருந்தால் அது யாராலையும் தடுக்க முடியாது, அது நடந்தே தீரும். அது நல்லதாக நடக்கணும்னு தான் நம்ம எதிர்பார்க்க போகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. அந்த நல்லதுக்கு விதை போடுறதே நம்ம தான், ஒன்றும் இல்லை. துலாம் ராசிக்காரங்க நீங்கள் இந்த பதிவு பார்த்துட்ருக்கீங்கள, நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் லைஃப்பில் இன்றைக்கி நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிற ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்கும் ஏதோ ஒரு வகையில் நீங்களும் காரணமாக தான் இருந்திருப்பீங்க. இதை நீங்கள் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இதுதான் உண்மை. ஏதோ ஒரு கட்டத்தில் உங்களுடைய பங்கும் இருக்குது இன்றைக்கி நீங்கள் ஃபேஸ் பண்ணுற ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்கும். நல்லது நினச்சி மற்றவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினச்சோ, அல்லது நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் செய்த சில அலட்சியமான விஷயங்களோட இன்றைக்கி உங்களுக்கு எதிராக மாறி இருக்கலாம். ஐயா, நீங்கள் எல்லாருக்கும் நல்லது நினைக்கணும்னு நினைக்கிறது தப்பே இல்லை. அந்த குணத்தை நீங்கள் என்றைக்குமே மாற்றிக்காதீங்க, அப்படி தான் இருக்கணும். எல்லாருக்கும் நம்மளால் முடிஞ்ச உதவி எல்லாருக்கும் பண்ணணும். ஆனால் அப்படி உதவி பண்ணுறதை கூட இப்போ நம்ம பார்த்து பார்த்து பண்ண வேண்டிய காலத்தில் இப்போ நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். யாருக்கெல்லாம் உதவி பண்ணுறோமோ அவங்க மூலமாகவே சில மன வலிகளும் மன அழுத்தங்களும் வருவதற்கான வாய்ப்புகள் இங்கே நிறைய இருக்குது. அதனால் நீங்கள் யாருக்கும் உதவி பண்ணாதீங்களா நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக முடியாதவங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணுங்கள். ஆனால் நீங்களும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்கன்னு சொல்ல வரேன். அதில் எந்த தப்பும் இல்லை. தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நேரம். அது முக்கியமாக துலாம் ராசியில் பிறந்த பெண்களுடைய நிலைமை எடுத்துட்டோம்னா துலாம் ராசிக்காரங்க உண்மையிலுமே சொல்கிறேன், அவங்க தான் வந்து ஒரு வலுவான நபர்கள்ன்றது துலாம் ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தான். எவ்வளவு கஷ்ட நஷ்டங்களை தாண்டி அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க தெரியுங்களா? குடும்ப வாழ்க்கையில், வேலை செய்கிற இடத்துல ஒரே நேரத்தில் எல்லா பொறுப்பையும் சுமக்கக்கூடிய நபர்கள் தான் துலாம் ராசியில் பிறந்த பெண்கள். உண்மையிலுமே அவங்கள கையெடுத்து கும்பிடணும். பல குடும்பத்தை சிதற விடாமல் ஒன்று சேர்த்து தன்னுடைய முயற்சியால் கட்டி காப்பாற்றி கொண்டு வரக்கூடிய நபர்களும் பெரும்பாலும் இவங்களாக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்களை பிறந்த பெண்கள் அவங்களுடைய சொந்த காலில் நிற்கும்னு நினைப்பாங்க. யாருடைய ஆதரவும் தேவையில்லை, நம்ம நின்று நம்ம குடும்பத்துக்கான நம்ம குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கான பங்கு நம்ம கிட்டேருந்து போகணும்னு நினைப்பாங்க. ஆனால் சில இடங்களில் இவங்களால் இவங்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் சிலரால் வந்து கட்டுப்படுத்தப்படும். அதையும் இவங்க லைஃப்பில் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. திருமணம் ஆகாத நபர்களுக்கு இந்த காலம் நல்ல செய்தி, தூரத்திலிருந்து தூரமாக இருக்கக்கூடிய சொந்த பந்தங்களிடமிருந்து நல்ல செய்தி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. புதிய வேலைக்காக, வேலையே இல்லைங்க அப்படின்னு வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் இந்த முறை முருகனுடைய அருளால் நல்ல வேலை கிடைக்கும். ஆல்ரெடி வேலையில் இருக்கிறேங்க, இப்போ நான் வேற ஒரு நல்ல வேலைக்கு மாறணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா இந்த காலகட்டம் நிதானம், பொறுமை தேவை. அவசரப்பட்டு வேலை சார்ந்த விஷயங்களை அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம், சரிங்களா? அதே போல் செவ்வாய் பகவானை பொறுத்தளவுக்கு இந்த உறவுகளை குறிக்கக்கூடிய கிரகம், உடன்பிறப்புகளை குறிக்கக்கூடிய கிரகம். இவரை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டத்தில் எல்லா விதங்களும், அதாவது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அற்புத பலன்களையும் அவர் வாரி வாரி வழங்கி கொடுத்தாலும் உடன்பிறப்புகள் விஷயத்தில் எச்சரிக்கையாக தான் இருக்கணும்னு சொல்கிறார். ஏன்னா உங்களுடைய வளர்ச்சி உங்களுடைய உடன்பிறப்புகளாலேயே தடைபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். கடந்த காலத்தில் ஏதோ ஒரு இடத்துல இதை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. உங்கள் உடன்பிறப்புகளும் நல்லவர்கள் தான், ஆனால் ஏதோ ஒரு விஷயம் அவங்க மூலமாக சில தடைகளும் தாமதத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தேவையில்லாத பேசி சண்டைகளை உருவாக்கியிருப்பாங்க, தேவையில்லாத உங்களுக்கு கெட்ட பேரை உருவாக்கி விட்டுருப்பாங்க. இதனால் நீங்களே சில காலகட்டத்துக்கு மேலே மனசு வெறுத்து ஒதுங்கியிருப்பீங்க. அமைதியாக நம்ம இதுக்கு மேலே நம்ம லைஃப் எப்படி நடக்கணுமோ நம்ம அப்படி கொண்டு போய்க்கணும். யாருக்கிட்டையும் போய் எதுக்கு நம்ம நிற்கக்கூடாது, யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்கக்கூடாது, யாருக்கிட்டையும் அன்பு பாசத்தை எதிர்பார்க்க வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு உங்கள் மைண்டு மாறி இருக்கும். அப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், நீங்கள் தடுமாறி விழுந்தா உங்களை பார்த்து சிரிக்க வெளியாட்கள் இல்லை, உங்கள் கூட இருக்கிறவங்களே கூட சில பேர் இருப்பாங்க சிரிக்கிறதுக்கு தயாராக. அதனால் எங்கேயும் தடுமாறி மட்டும் விழாத அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு மனிதனாக ஒரு ஹியூமனாக எவ்வளோ முயற்சி எடுக்க முடியுமோ அதை எடுங்க. முன்னேற்ற பாதையை நோக்கி சரியான முடிவுகளை எடுத்து வைங்க. ஏன்னா இந்த முறை செவ்வாய் பகவான் வாய்ப்புகளை கொடுப்பார். சொத்து பிரச்சனை, நிலம் சேல்ஸ் ஆகாமல் இருக்கிறது, வீடு சேல்ஸ் ஆகாமல், ரியல் எஸ்டேட்டு, இவங்க எல்லாருமே இந்த குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். குலதெய்வ வழிபாடு தடைகளை தகர்த்து எறியும். அதே போல் செவ்வாய் இது பகவானுடைய தாக்கம் இருக்குன்றனால முருகன் வழிபாடும் மிக சிறந்தது. கிட்டத்தட்ட பல வருடத்துக்கு பிறகு திரும்ப நீங்கள் வந்து நிற்க போகிறீங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்களோ அந்த மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் திருப்பி கையில் பிடிக்க வேண்டிய நேரம் இது. நீங்கள் எந்த யூடியூப்பில் எந்த பதிவை பார்த்தாலும் சரி, அவங்க சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு 1% ஒரு என்கரேஜ் கொடுத்துட்டாவே அதுவே போதும். பார்த்ததுக்கான பலன் நீங்களும் அடைஞ்சிருவீங்க. விதைகளை சரியாக போட்டிங்கன்னா சரியான விதத்தில் அது வளரும். இங்கே நம்ம சரியாக எதையும் விதைக்காமல் இனி வளரக்கூடிய இதை நம்ம குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. துலாம் ராசிக்காரங்க இந்த ஃபார்முலா மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களை நம்பி தான் நிறைய விஷயம் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் இன்றைக்கி இந்த நிலைமைக்கு உங்களை கொண்டு வந்து விட்டுருக்கு. அப்போ இங்கே யாரையும் குறை சொல்லாதீங்க. நீங்கள் உங்கள் விஷயத்தில் தெளிவாக இருங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் ஸ்ட்ராங்காக இருங்க. நீங்கள் அவசர முடிவுகள் எடுக்கிறனால தான் பல இடங்களில் அவதிக்குள்ளாகிறீங்க. துலாம் ராசிக்காரர்களுடைய எதிரி அவசர முடிவு தான். அவசர அவசரமாக ஒரு வேலையை பண்ணுறது. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு 10 மணிக்கு இன்டர்வியூனா 9:30 9:45க்கு தான் வேகமாக டக்கு டக்குன்னு ஓடுறதுன்னு ஓடுவீங்க. வேலைக்கு போகிறப்ப அப்படியே தான், ஸ்கூலுக்கு போகிற பசங்களும் அப்படி தான்.
வேகம் தேவை தான், விவேகமும் தேவை. நீங்கள் அவசர முடிவு, அவசர வேலை செய்கிறது தான் பல இடத்துல தடுமாற வைக்கிது. இனி அதை பண்ணாதீங்க. நான் சொன்ன மாதிரி டூர் போகிறீங்க, ஆன்மீக சுற்றுலா போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் திருச்செந்தூர் முருகனை போய் பார்த்துட்டு தான் வரணும். முருகனுடைய அருள் இனி திரும்பிய இடமெல்லாம் காட்சியளிப்பார். நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பாரு, நல்ல மாற்றத்தை கொடுப்பாரு. எதிர்பார்த்த படிப்படியான முன்னேற்றத்தை, படிப்படியான முன்னேற்றம் தான் என்றைக்குமே நிலையான முன்னேற்றம். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. துலாம் ராசியில் பிறந்த குழந்தைங்க, அந்த ஸ்கூலுக்கு போகிற பசங்க இருக்கீங்க பார்த்தீங்களா, அவர்களுக்கும் இந்த படிப்படியான படிப்பின் முக்கியத்துவம் தெரிய வரும். அப்பா அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, நம்ம எந்த அளவுக்கு கரெக்டாக படிக்கணும், எப்படி முன்னேறணுன்ற அந்த சில சூழ்நிலைகள் உங்களுக்கு உணர்த்தும். கண் கலங்காத ஒரு வாழ்க்கையை, கவலை இல்லாத ஒரு வாழ்க்கையை துலாம் ராசிக்காரர்கள் இனி கையில் பிடிக்க போகிறீங்க. மகிழ்ச்சியாக இருங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். முருகனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குது. முருகப்பெருமான் உங்கள் கூடவே இருந்து உங்களை வழி நடத்துவார். முடிஞ்சால் பர்ஸில் ஒரு முருகன் ஃபோட்டோ வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களுடைய முயற்சியும் லைஃப்பில் கொடுக்கணும், சரிங்களா? இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், துலாம் ராசிக்காரங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம மூலிகை சாம்பிராணி பற்றி பார்த்துருவோம். மூலிகை சாம்பிராணி இயற்கையான முறையில் காய வச்சு அரைச்சி தயார் பண்ணது. நாய்க்கடுகு, வெண்கடுகு, மருதாணி விதை, வேப்ப இலைப்பொடி, வெல்வ இலைப்பொடி, அருகம்புல் பொடி, குங்குளியம், கிராம்பு, ஜவ்வாது, பச்சைக்கற்பூரம்னு சொல்லி மிக சக்தி வாய்ந்த மூலிகைகள் கொண்டு காய வச்சு அரைச்சி தயார் பண்ண பொடி தான் இந்த கந்திஷ்டி சாம்பிராணி, மூலிகை சாம்பிராணி. பயன்படுத்துகிறவங்க எல்லாருமே பெஸ்ட்டு ரிசல்ட்டை சொல்லிட்டீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாங்கினவங்களே திரும்ப திரும்ப வாங்குறது ரொம்ப மகிழ்ச்சி. புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. எப்படி வீட்டில் நீங்கள் ஏதோ ஒரு சாம்பிராணி போடுவீங்க கண்டிப்பாக, அது ஒரு முறை நம்ம சாம்பிராணியாக போட்டு பாருங்கள், நம்ம கந்திஷ்டி சாம்பிராணி போட்டு பாருங்கள். ஜாதகத்தில் என்னதான் அற்புதமான அமைப்புகளே இருந்தாலும் இந்த கண் திருஷ்டியில் மாட்டாமல் இருக்கிற நபர்களே மிக மிக குறைவு தான். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதும்பாங்க. அதனால் தடைகளையும் தாமதத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா, ஒரு முன்னேற்றமே இல்லைங்க, ஏதோ ஒரு விஷயம் ஏதோ ஒன்று இடைஞ்சலாக இருக்குன்னு நினைக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சாம்பிராணி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போட்டு பார்த்தீங்கன்னா அந்த நல்ல வைப்ரேஷன் தான், நல்ல அதிர்வலைகள் தான் உங்களுக்கு நல்லது கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த நேரலையில் பார்க்கலாம் நண்பர்களே. அடுத்த பதிவில் எந்த ராசியை பற்றி பார்க்கலான்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் சொன்ன இந்த கணிப்புகள்லாம் யாருக்கெல்லாம் கனெக்ட் ஆயிருக்குன்றதையும் வாட்ஸ்அப் இதில் சொல்லுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். இனி யாவும் நல்லதே நடக்கட்டும்.